அப்பா அம்மா அண்ணன் தம்பி புருஷன் புள்ள எவ்வளவுமே Vivo V60 Zeiss Portrait ESO Pro Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V60 book now கரியரே விட்டுட்டேன் நான் வந்து இவரை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் இவருக்கு வந்து அவர் சொல்லியிருக்காரு எனக்கு சோறு போட கூட ஆள் கிடையாது நான் எப்பயுமே தனியா சாப்பிடுவேன் அப்படி இப்படின்னு கதை விட்டுருக்காரு அதனால இந்த அம்மா வந்து சுறு சோறு செஞ்சு அவர் எங்கே இருந்தாலும் அந்த நேரத்துக்கு வந்துட்டு அவருக்கு பரிமாறிட்டு அதுக்கப்புறம் இவங்க சாப்பிட்டுட்டு அப்புறம் இவருக்கு ஷூ தொடச்சு கொடுக்கறது சட்டை எடுத்து கொடுக்கறது இதையே தொழிலாக பார்த்துருக்காங்க கரியரை கம்ப்ளீட்டாக விட்டுட்டாங்க அம்பானி கொண்டாட்டியாகவே இருந்தாலும் அவங்க ஏதோ ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஆனால் நம்ம இந்த அறக்குறையாக இருக்கோம்ல இந்த பிள்ளைகள் தான் இந்த மாதிரியெல்லாம் பண்ணிடுவோம் அவங்க ஒரு

நேற்று நான் இந்த ஜாய் கிறிசில்டா அவங்களோட இன்டர்வியூ பார்த்தேன் இந்த மாதாம்பட்டி ரங்கராஜ் இஷ்யூ பத்தி அதனால கண்டிப்பாக பெண்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு நினச்சேன் அவங்க வந்து ஒரு பத்து வருஷம் முன்னாடியே விஜய் படத்துக்கெல்லாம் ஸ்டைலிஸ்டா இருந்திருக்காங்க கூட கொஞ்சம் படங்களுக்கெல்லாம் பண்ணியிருக்காங்க பட் நான் ஏன் விஜய் படத்தை மென்ஷன் பண்றேன்னா விஜய் எப்பயுமே ஸ்டார் இல்லையா பெரிய ஸ்டார் இப்பையும் அப்பையும் அப்படி இருக்கும்போது அவங்க படத்துக்கெல்லாம் பண்ணி இருக்கவங்க வெசநகரில் ஒரு பெரிய ஸ்டோர் அவங்க பேரில் இருந்துச்சு ஆடி காரெல்லாம் வச்சுருந்தாங்க இது எல்லாமே அவங்க செல்ஃப் மேட் உமன் அவங்களுக்கு ஒன்றும் பெரிய பேக்ரவுண்ட்லாம் கிடையாது சினிமா பேக்ரவுண்ட் இருக்கிற மாதிரிலாம் தெரியாது தான் இருந்தேன் அப்படிங்கறனால அவங்களோட குரோத்தை கொஞ்சம் பார்த்துருக்கேன் நான் இப்போ மற்றபடி ஃப்ரெண்டு அந்த மாதிரி எல்லாம் தெரியாது பட் ஸ்டில் எதுக்கு இப்ப அதை சொல்றேன்னா இப்போ என்ன பண்றீங்கன்னு அந்த இன்டர்வியூல கேக்குறாங்க ஒண்ணுமே இல்லை நான் கரியரே விட்டுட்டேன் நான் வந்து இவரை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் இவருக்கு வந்து அவர் சொல்லியிருக்காரு எனக்கு சோறு போடக்கூட ஆள் கிடையாது நான் எப்பயுமே தனியாக சாப்பிடுவேன் அப்படி இப்படின்னு கதை விட்டுருக்காரு அதனால இந்த அம்மா வந்து சுட சுட சோறு செஞ்சு அவர் எங்கே இருந்தாலும் அந்த நேரத்துக்கு வந்துட்டு அவருக்கு பரிமாறிட்டு அதுக்கப்புறம் இவங்க சாப்பிட்டுட்டு அப்புறம் இவருக்கு ஷூ தொடைச்சு கொடுக்கறது சட்டை எடுத்து கொடுக்கறது இதையே தொழிலாக பார்த்துருக்காங்க கரியரை கம்ப்ளீட்டாக விட்டுட்டாங்க இப்போ இந்த மாதிரி ஒரு இஷ்யூவும் ஆயிடுச்சு நான் என்ன கேட்குறேன் அம்பானி பொண்டாட்டியாகவே இருந்தாலும் அவங்க ஏதோ ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஆனால் நம்ம இந்த அறக்குறையாக இருக்க முடியல இந்த பிள்ளைகள் தான் இந்த மாதிரியெல்லாம் பண்ணிடும் அவங்க ஒரு டிவர்ஸி ஒரு இன்னொரு ரிலேஷன்ஷிப் போகும்போது அவங்களோட டூ ஹண்ட்ரட் பர்சண்ட்டை கொடுக்கணுன்னு நினச்சி பண்ணியிருக்காங்க எல்லாமே ஓகே பட் நான் என்ன சொல்ல வரேன்னா எல்லா பெண்களுக்கும் நீங்கள் எவ்வளோ ஒரு ஹெப் ஹாப்பியான ரிலேஷன்ஷிப்ல இப்போ இந்த குள்ள இருக்கிற இஷ்யூவை பற்றி நான் பேசவே இல்லை கரியர் ஓரியன்டா மட்டுமே நான் சொல்றேன் நீங்கள் எவ்வளோ ஒரு ஹாப்பியான ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்கனாலும் சரி இல்லை ரொம்ப சாகியான ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்க ஃபெயிலியர் ஆயிடுச்சு வேற ஏதோ பிரச்சனையில இருக்கீங்க ஒரு டிப்ரெஷன்ல இருக்கீங்க என்னவா இருந்தாலும் கரியரை விடாதீங்க வேலையை விடாதீங்க கவலையா இருக்கீங்களா நிறைய வேலை பாருங்க சந்தோஷமா இருக்கீங்களா நிறையா வேலை பாருங்க ஏன்னா நமக்கு ஃபைனலி என்ன தெரியுமா எதோ ஒன்றுன்னா ரொம்ப சோகமா இருக்குன்னா ஒரு கடையில் போய் உட்காந்து நல்லா சாப்பிடணும்னா பில்லு கட்ட காசு வேணும் பெட்ரோல் போட காசு வேணும் எங்கேயோ போய் ஒரு ரெண்டு நாள் தங்கி இருந்துட்டு வரேன் அப்படின்னா அதுக்கு காசு வேணும் எதுக்காக இருந்தாலும் காசு வேணும் யாருமே அப்பா அம்மா அண்ணன் தம்பி புருஷன் உள்ள எவனுமே கடைசி வரைக்கும் நிலைக்க மாட்டான் எதுவுமே நிலைக்காது காசு ஒன்று தான் பொம்பளை பிள்ளைகளுக்கு நிலைக்கும் அதனால கெரியரை மட்டும் விடாதீங்க வேலையை மட்டும் விடாதீங்க என்னவாக இருந்தாலும் உங்களுக்கான ஹோல்டை வச்சுக்கிட்டு மற்ற எல்லா விஷயத்தையும் அனுபவிங்க அது கவலையாக இருந்தாலும் சந்தோஷமாக இருந்தாலும் சரி ஸோ கரியரை மட்டும் விடாதீங்க கரியரே விட்டுட்டேன் நான் வந்து இவரை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் இவருக்கு வந்து அவர் சொல்லியிருக்காரு எனக்கு சோறு கூட ஆள் கிடையாது நான் எப்பயுமே தனியாக சாப்பிடுவேன் அப்படி இப்படின்னு கதை விட்டுருக்காரு அதனால இந்த அம்மா வந்து சுட சோறு செஞ்சு அவர் எங்க இருந்தாலும் அந்த நேரத்துக்கு வந்துட்டு அவருக்கு பரிமாறிட்டு அதுக்கப்புறம் இவங்க சாப்பிட்டுட்டு அப்புறம் இவருக்கு ஷூ தொடச்சு கொடுக்கறது சட்டை எடுத்து கொடுக்கறது இதையே தொழிலா பார்த்துருக்காங்க கரியரை கம்ப்ளீட்டா விட்டுட்டாங்க அம்பானி கொண்டாட்டியாவே இருந்தாலும் அவங்க ஏதோ ஒரு விஷயத்தை பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஆனா நம்ம இந்த அறக்குறையா இருக்கோம்ல இந்த பிள்ளைங்க தான் இந்த மாதிரி எல்லாம் பண்ணிடும் அவங்க ஒரு டிவர்ஸி ஒரு இன்னொரு ரிலேஷன்ஷிப்புக்குள்ள போகும்போது அவங்களோட டூ ஹண்ட்ரட் பர்சன்ட்டை கொடுக்கணும்னு நினைச்சு பண்ணியிருக்காங்க எல்லாமே ஓகே அப்பா அம்மா அண்ணன் தம்பி புருஷன் புள்ள எவ்வனுமே ஹே டார்லிங்ஸ் நேற்று நான் இந்த ஜாய் கிறிசில்டா அவங்களோட இன்டர்வியூ பார்த்தேன் இந்த மாதாம்பட்டி ரங்கராஜ் இஷ்யூ பத்தி அதனால கண்டிப்பாக பெண்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு நினச்சேன் அவங்க வந்து ஒரு பத்து வருஷம் முன்னாடியே விஜய் படத்துக்கெல்லாம் ஸ்டைலிஸ்டா இருந்திருக்காங்க கூட கொஞ்சம் படங்களுக்கெல்லாம் பண்ணியிருக்காங்க பட் நான் ஏன் விஜய் படத்தை மென்ஷன் பண்ணுறேன்னா விஜய் எப்பயுமே ஸ்டார் இல்லையா பெரிய ஸ்டார் இப்பையும் அப்பையும் அப்புறம் இருக்கும்போது அவங்க படத்துக்கெல்லாம் பண்ணி இருக்கவங்க வெசநகரில் ஒரு பெரிய ஸ்டோர் அவங்க பேர்ல இருந்துச்சு ஆடி காரெல்லாம் வச்சுருந்தாங்க இது எல்லாமே அவங்க செல்ஃப் மேட் உமன் அவங்களுக்கு ஒன்றும் பெரிய பேக்ரவுண்ட்லாம் கிடையாது சினிமா பேக்ரவுண்ட் இருக்கிற மாதிரிலாம் தெரியாது மீடியாவில்தான் இருந்தேன் அப்படிங்கறனால அவங்களோட குரோத்தை கொஞ்சம் பார்த்துருக்கேன் நான் இப்போ மற்றபடி ஃப்ரெண்டு அந்த மாதிரி எல்லாம் தெரியாது பட் ஸ்டில் எதுக்கு இப்ப அதை சொல்றேன்னா இப்போ என்ன பண்றீங்கன்னு அந்த இன்டர்வியூல கேக்குறாங்க ஒண்ணுமே இல்லை நான் கரியரே விட்டுட்டேன் நான் வந்து இவரை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் இவருக்கு வந்து அவர் சொல்லியிருக்காரு எனக்கு சோறு போடக்கூட ஆள் கிடையாது நான் எப்பயுமே தனியாக சாப்பிடுவேன் அப்படி இப்படின்னு கதை விட்டுருக்காரு அதனால இந்த அம்மா வந்து சுட சுட சோறு செஞ்சு அவர் எங்கே இருந்தாலும் அந்த நேரத்துக்கு வந்துட்டு அவருக்கு பரிமாறிட்டு அதுக்கப்புறம் இவங்க சாப்பிட்டுட்டு அப்புறம் இவருக்கு ஷூ தொடைச்சி கொடுக்கறது சட்டை எடுத்து கொடுக்கறது இதையே தொழிலா பார்த்துருக்காங்க கரியரை கம்ப்ளீட்டாக விட்டுட்டாங்க இப்போ இந்த மாதிரி ஒரு இஷ்யூவும் ஆயிடுச்சு நான் என்ன கேட்குறேன் அம்பானி பொண்டாட்டியாகவே இருந்தாலும் அவங்க ஏதோ ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஆனால் நம்ம இந்த அறக்குறையாக இருக்க முடியல இந்த பிள்ளைகள் தான் இந்த மாதிரியெல்லாம் பண்ணிடும் அவங்க ஒரு டிவர்ஸி ஒரு இன்னொரு ரிலேஷன்ஷிப் போகும்போது அவங்களோட டூ ஹண்ட்ரட் பர்சென்ட்டை கொடுக்கணும்னு நினச்சி பண்ணியிருக்காங்க எல்லாமே ஓகே பட் நான் என்ன சொல்ல வரேன்னா எல்லா பெண்களுக்கும் நீங்கள் எவ்வளோ ஒரு ஹெப் ஹாப்பியான ரிலேஷன்ஷிப்பில் இப்போ இந்த குள்ள இருக்கிற இஷ்யூவை பற்றி நான் பேசவே இல்லை கரியர் ஓரியன்டாக மட்டுமே நான் சொல்கிறேன் நீங்கள் எவ்வளோ ஒரு ஹாப்பியான ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்கனாலும் சரி இல்லை ரொம்ப சாகியான ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்க ஃபெயிலியர் ஆயிடுச்சு வேற ஏதோ பிரச்சனையில இருக்கீங்க ஒரு டிப்ரெஷன்ல இருக்கீங்க என்னவா இருந்தாலும் கரியரை விடாதீங்க வேலையை விடாதீங்க கவலையா இருக்கீங்களா நிறையா வேலை பாருங்க சந்தோஷமா இருக்கீங்களா நிறையா வேலை பாருங்க ஏன்னா நமக்கு ஃபைனலி என்ன தெரியுமா எதோ ஒண்ணுன்னா ரொம்ப சோகமா இருக்குன்னா ஒரு கடையில் போய் உட்காந்து நல்லா சாப்பிடணும்னா பில்லு கட்ட காசு வேணும் பெட்ரோல் போட காசு வேணும் எங்கேயோ போய் ஒரு ரெண்டு நாள் தங்கி இருந்துட்டு வரேன் அப்படின்னா அதுக்கு காசு வேணும் எதுக்காக இருந்தாலும் காசு வேணும் யாருமே அப்பா அம்மா அண்ணன் தம்பி புருஷன் எவனுமே கடைசி வரைக்கும் நினைக்க மாட்டான் எதுவுமே நிலைக்காது காசு தான் பொம்பளை பிள்ளைகளுக்கு நிலைக்கும் அதனால கரியரை மட்டும் விடாதீங்க வேலையை மட்டும் விடாதீங்க என்னவா இருந்தாலும் உங்களுக்கான ஹோல்ட வச்சுக்கிட்டு மற்ற எல்லா விஷயத்தையும் அனுபவிங்க அது கவலையா இருந்தாலும் சந்தோஷமா இருந்தாலும் சரி ஸோ கரியரை மட்டும் விடாதீங்க விவோ வி சிக்ஸ்டிட்ரோ